على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. قال النبي صلى الله عليه وسلم: الحكمة ضالة المؤمن. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. இங்கே நடைபெறுகிற உயர்கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி, சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நமது மஸ்ஜிதினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் நூருல் அமீன் சாஹிப் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கிற சங்கைமிக்க பாளை வட்டார மஸ்ஜிதுகளினுடைய நிர்வாக பெருமக்களே, சிறப்பான இந்த நிகழ்விலே எனக்கு முன்னால் வாழ்த்துரைகளை வழங்கி அமர்ந்திருக்கிற சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய மைதீன் குட்டி உஸ்மான் ஹசரத் அவர்களே, மிலிட்ரி லைன் பள்ளியினுடைய இமாம் மைதீன் உஸ்மான் ஹசரத் அவர்களே, எனக்கு முன்னால் பல்வேறு மிகச் சிறப்பான கருத்துக்களை இங்கே கலந்துரையாடல் தந்திருக்கிற சங்கைமிக்க பெரியவர்களே, சிறப்பான இந்த நிகழ்வில் எனக்கு பின்னால் இந்த நிகழ்வினுடைய நோக்கம் குறித்து, உயர்கல்வியில் முஸ்லிம் சமூகம் பயணிக்க வேண்டிய பாதைகள் குறித்து அழகானதோர் விளக்க உரையை தர இருக்கிற சகோதரர் டாக்டர் முகமது யூசுப் அவர்களே, அதற்கு பின்னால் நிறைவாக உங்களிடத்தில் உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான அறிமுகமான சதகத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, வருகை தந்திருக்கிற பெரியவர்களே, பெற்றோர்களே, ஜமாத்தார்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய மஸ்ஜிதினுடைய இமாம் ஹஜரத் அவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சலாமை கூறி துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில பெரிய ஏற்பாடு செய்யப்பட்டு பல மஸ்ஜிதுகளுக்கு ஹேண்ட்பிட் விநியோகம் செய்யப்பட்டு, சில மஸ்ஜிதுகளில் ஜும்மாக்களிலேயும் அறிவிப்பு செய்யப்பட்டு, நமது மஸ்ஜிதிலேயும் இவ்வளவு தூரம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஜும்மால அறிவிப்பு செஞ்சு கிடைக்கிற மற்ற வக்துகள்ல எல்லாம் அறிவிப்பு செய்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஏற்பாட்டிலேயும் ஒரு நம்ம சமுதாயத்திலிருந்து இவ்வளவு பேர்கள் தான் வந்திருக்கிறோம். இது தெல்ல தெளிவாக இந்த சமுதாயத்தை பற்றியான நூல் பிடித்து காட்டுகிற அற்புதமான நிகழ்வு. இந்த சமுதாயத்துல கல்வி குறித்த, உயர்கல்வி குறித்த விழிப்புணர்ச்சி எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத வேற எங்கேயும் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்க வந்திருக்கிற இந்த கூட்டங்களே அதற்கு ஒரு மிகச்சிறந்த அளவுக்கான ஆதாரமும் சாட்சியாகும். இது யாருக்கோ நடத்தப்படுகிற நிகழ்வு அல்லது எதற்கோ நடத்தப்படுகிற நிகழ்வுங்கிற அந்த கல்வி குறித்த தெளிவான பார்வை இல்லாததனுடைய விளைவுகள் தான் இந்த விஷயங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுத்து நாம வரணுமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சமுதாய மக்கள் யோசிக்கிறார்கள். இன்னும் எத்தனை காலங்கள் இப்படி யோசித்துக் கொண்டிருப்பார்கள் என்று தெரியவில்லை. சமூகத்தினுடைய உயர்கல்வியில், கல்வித்துறையில் பெரிய அளவில் பயணிக்க வேண்டிய, நாம் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறோம், நிறைய இடங்களில் கல்வி குறித்த விழிப்புணர்வை செய்து கொண்டே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா கல்வி குறித்த பேச்சுக்களும் விழிப்புணர்வுகளும் அது சார்ந்த நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனா சமுதாயத்தில் இன்னும் போதுமான அந்த கல்வி விழிப்புணர்ச்சி ஏற்படவில்லை என்பதுதான் நாம் இன்னும் பயணிக்க வேண்டிய பாதை தூரம் நிறைய இருக்கிறதோ என்று யோசிக்க வைக்கிறது. எனவேதான் அல்ஹம்துலில்லாஹ் இங்கே அப்படியான ஒரு முன்முயற்சியாக, முதல் முயற்சியாக சமூகத்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு சிறந்த ஒரு இன்ஸ்டிடியூட், ஒரு கல்வி கல்வி நிறுவனம் எங்காவது உதயமானது என்று சொன்னால், உண்மையில கல்வி என்பது ஒரு சமுதாயத்தினுடைய அங்கீகாரம், அது ஒரு சமுதாயத்தினுடைய அடையாளம், அது ஒரு சமுதாயத்தினுடைய மரியாதை. எத்தனையோ வார்த்தைகள்ல சொல்லலாம். இக்ரன்னு சொல்லப்பட்ட ஒரு சமூகத்துல தான் இன்னைக்கு கல்வி நிலைமை இப்படி இருக்கிறது. படிங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இது. திருக்குர்ஆனினுடைய முதல் வார்த்தையே படிங்கன்னு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமுதாயத்தினுடைய கல்வியின் நிலைப்பாடு. நிறைய இங்கே பேசியவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிவித்தார்கள். எஸ்சி எஸ்டி போன்ற அந்த வகுப்பினர்கள் எல்லாம் உயர்கல்வியில எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிட்டி சமுதாயத்தினுடைய கல்வி நிலைய புட்டு புட்டுன்னு எடுத்து வச்ச உடனே, ஆஹா நம்ம குதிச்சோம், அது செஞ்சோம், இதை செஞ்சோம், நம்ம சமுதாய கல்வியில் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு என்றெல்லாம் அது அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன செஞ்சோங்கிறது தான் இந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனை. அதை மேல் நோக்கி கொண்டு போறதுக்கு என்ன செஞ்சோம்? டூ பாயிண்ட் சிக்ஸ் ஆக ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த எஸ்சி இன்னைக்கு பிப்டி பாயிண்ட்ல போயிட்டு இருக்குது உயர்கல்வியில. நம்ம சமுதாயத்தினுடைய நிலை என்ன உயர்கல்வியில? ஐஐடி, என்ஐடி, எம்ஐடி போன்ற பெரிய பெரிய இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினுடைய நிலைப்பாடு ஒன் பாயிண்ட் செவன்டி டூ, அவ்வளவுதான். One point seventy two. இன்னும் நம்ம போக வேண்டிய பாதைகள் நிறைய இருக்கிறது. ஒரு சமுதாயத்தினுடைய கல்வி நிலைகள் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இவ்வளவு பெரிய சச்சார் கமிட்டி இன்னைக்கு பதினெட்டு வருஷத்தை நம்ம கடந்துட்டோம். ஆனா கல்வியில எந்த இடத்துல இருக்கிறோங்கிறது இன்னைக்கு நம்ம யோசிக்கணும். அப்ப இந்த நிலைப்பாடுகள்லாம் இதை மாத்தி அமைக்கிறதுக்கு என்ன, திருத்தி அமைக்கிறதுக்கு என்ன?
என்ற ஒரு கவலையில் தான் சமூகத்தில் ஐஐடி பெர்சன் போன்றவர்கள் ஏற்பட்ட ஒரு பெரிய மனத்தாக்கத்தினால சமுதாயத்தில் ஐஐடிக்கு கொண்டு வரணும், ஐஐஎஸ்சிக்கு கொண்டு வரணும், என்ஐடிக்கு கொண்டு வரணும் என்றெல்லாம் அவர்கள் பெரிய அளவுல இந்த சமுதாயத்தின் மீதான கவலையினுடைய வெளிப்பாடு தான் உயர்கல்வியில எந்த மாதிரி கல்லூரிகளுக்கு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிறது, அதுக்கான எப்படி தயார் செய்கிறது என்பதை பற்றியெல்லாம் சகோதரர் அவர்கள் அது சம்பந்தமாக தெளிவாக உங்களுக்கு பெற்றோர்களுக்கு சொல்லுவார்கள். நம்ம எல்லா விஷயங்களை போல இங்கேயும் சொல்கிறோம். இஹ்லாஸாக நடத்தப்படுகிற நிகழ்வு, தூய்மையாக நடத்தப்படுகிற நிகழ்வு, இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய உள்ளங்கள்ல ஒரு ரெண்டு பேருடைய உள்ளங்கள்ல அதற்கான ஒரு பெரிய அவேர்னஸ் மாற்றம் ஏற்பட்டு இன்ஷா அல்லாஹ் என் பிள்ளை நான் இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி நம்ம ஐஐடியை கொண்டு போய் சேர்ப்பேன், என் பிள்ளைகளை நான் அந்த இடத்துக்கு கொண்டு வருவேங்கிற ஒரு நீயத்து மனசுல வந்துட்டுன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சி நடத்துனதனுடைய மக்பூலியத்து ஏற்பட்டு போகும். ஒரு ஒரு உள்ளத்துல ஏற்படுகிற மாற்றம், ஒருவர் இந்த நிகழ்ச்சியின் வழியாக ஒரு பிள்ளை சமுதாயத்தில் உருவானாலும் அது பெரிய சக்சஸ் தான். அந்த நீயத்துல தான் இன்ஷா அல்லாஹ் நடத்துறோம். எனவே இங்கே பேசப்படுகிற நிகழ்வுகள் அல்லாஹ்வுக்காக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக விரிவாக சகோதரர் பேசுவார். அதற்கு பின்னால் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் தெளிவாக உங்களுக்கு சமுதாயத்தினுடைய கல்வி நிலைகளை எல்லாம் குறித்து பேசுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் கூட ஒரு செய்தியை சொன்னார்கள். சரத்துல்லாப்பா கல்லூரியினுடைய தரவரிசையில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இருநூறு தரவரிசையில் இருந்தது, இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டாவது தேசிய ரேங்க் அளவுல இன்னைக்கு வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், கல்வியில ஒரு பெரிய அளவுல இப்படியான மாற்றங்களை கொண்டு வந்தோம், முன்னேற்றத்தை கொண்டு வந்தோம். அதற்காக என்னென்ன எஃபர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். மார்க்கம் சார்ந்த விஷயங்களை மாத்திரம் பேசுவதற்கு, ஏன்னா நம்ம சமுதாயம்ங்கிறது அது மார்க்கம் சார்ந்து அமைக்கப்பட்ட, ஸ்பிரிச்சுவல் சார்ந்து அமைக்கப்பட்ட ஒரு சமூகம் தான் இது. அதனால மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல் என்ன என்பதை ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடத்தில் நான் இங்கே இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்வேன். ஒரு பத்து நிமிஷத்துல நான் சொல்ல போற இந்த செய்தியை நீங்க கொஞ்சம் கவனத்தோடு நீங்க உள்வாங்கணும் என்று ஆரம்பமாக கேட்டுக்கொண்டேன். முதலாவதாக நான் சொல்றேன், கல்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அடையாள வார்த்தை. கல்விக்கு என்ன சொன்னாங்க? அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின். கல்வி என்பது ஒரு மூமின் தொலைத்த பொருள் என்று சொன்னார்கள். ஒரு மூமின் காணாமல் ஆக்கிய பொருள். கல்விக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அடையாளம் என்ன? இந்த ஹதீஸுக்கு என்னங்க அர்த்தம்? கல்விக்கு எத்தனையோ பேர்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை பேசுற எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்னங்க? காணாமல் போன பொருள் கல்வி. நீங்க தொலைச்சிட்டீங்க, நீங்க காணாக்கிட்டீங்க. என்ன அர்த்தம் அதற்கு? இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? கல்வியும் கல்வி நிலையங்களும் தரமான கல்வியும் எங்கே இருக்கிறதோ அதை நீங்க தேடி போய் எடுங்கன்னு அர்த்தம்.
காணாம போன பொருள்னா என்ன அர்த்தம்? காணாம பொருள் இருக்கிற காணாக்கிட்டு வீட்டுல உட்காருவோமா? நாம தானே தேடி போவோம். கல்வியை நீங்க தேடுங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்க தொலைச்சிட்டீங்க. இன்னொரு விஷயத்தை இதுல கவனிக்கணும். காணாமாக்கிய பொருளை, ஒரு ஒரு தரமான மதிப்புமிக்க ஒரு பொருளை காணாமாக்கிட்டேன்னு சொன்னா அதை தேடுறதுல எவ்வளவு டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன் இதுல வேணும். பிள்ளைகளை கல்வியில சேர்க்கறதுல, உயர்கல்லூரியில சேர்க்கறதுல, காலேஜுகளில் சேர்க்கறதுல டென்ஷன் எடுங்கன்னு அர்த்தம். அது கவனத்தோடு அதை எடுத்து சேருங்க. இதுக்கு பெரிய முயற்சி செய்யுங்க, தேடுங்க தேடுங்க. ஃபமன் வஜதஹா, அதை எங்க கிடைச்சாலும் போய் எடுத்துருங்க. அதை சொல்லிட்டு இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னாங்க. அது சீனாவிலும் இருக்கலாம், சிங்கத்தின் பெடரியிலும் இருக்கலாம். அந்த கல்வியை தேடுற அந்த பயணத்துல அதை நீங்க தொலைச்சிட்டீங்க. அது உங்க சொத்து தான். அது நீங்க காணாம போன ஆக்கின சொத்து தான். அதை நீங்க தேடி பிடிச்சி எடுங்க. அது எங்க இருக்கலாம்? சீனாவிலும். உத்துலுபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன். அந்த சீன்கிற வார்த்தை சீனா தேசம் சென்றாயினும் சீன் கல்வியை தேடிக்குள் சொல்லுவாங்க. அது சீனாவுக்கு அன்னைக்கு அர்த்தம் என்னன்னா, செல்லாலிசன் சொன்ன அந்த ஹதீஸுக்கு விளக்கம், அது வெகு தூரத்துல கிடைச்சாலும் சரி, நிறைய எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் இருந்தாலும் சரி, சிங்கத்தின் பெடரி முடிக்கு கூட சீன்கிற வார்த்தை உண்டு. அது சிங்கத்தினுடைய பெடரி முடியில இருந்தாலும் அந்த கல்வியை போய் தேடி எடுத்துட்டு வான்னு அர்த்தம். அவ்வளவு ஆபத்தான இடத்துல இருந்தாலும். இந்த சமுதாயம் அப்படி பயணித்த அந்த வாழ்க்கையில் இன்றைக்கு எங்க இருக்கிறது? இந்த சமுதாயத்தினுடைய கடந்த கால வரலாறு தெரியுமா? நம்ம சமுதாயத்தை விட்டு கல்வியை தூரமாக்குனதுல எதிரிகள் ஜெயிச்சிட்டாங்க. அதுல முதல் வெற்றி என்ன தெரியுமா? பள்ளிவாசல்ல இருந்து கல்வி கூடத்தை தனியா பிரிச்சாங்க. வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க. மஸ்ஜிதுகள் வேற, கல்வி கூடங்கள் வேற என்னைக்கு பிரிச்சாங்களோ இந்த சமுதாயத்தை அன்னைக்கே கல்வியில் இருந்து அந்நியப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இது திட்டமிட்ட வெல் ஆர்கனைஸ்ட் பிளானிங். இந்த சமுதாயத்தை திட்டமிட்டு ஒருங்கிணைச்சு பிரிச்சிருக்கிறாங்க தெளிவாக. அன்னைக்கு கல்வி கூடமும் மஸ்ஜிதும் ஒரே நிலையில தானே இருந்துச்சு. பள்ளிவாசல் என்பது வெறுமனே அஞ்சு வக்து தொழுகிறதுக்கான இடமாக நினைச்சீங்களா? அஞ்சு வக்து மட்டுமே தொழுகிறதுக்காக, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டும் இயங்குறதுக்காக கோடிக்கணக்கான பணத்தை போட்டு பள்ளிவாசலை கட்டி வைக்கிறோம். மஸ்ஜிதுகளுடைய பணிகள் அது மட்டும் கிடையாது, மஸ்ஜிது சார்ந்த பொறுப்புகள் அது மட்டும் கிடையாது. ஒரு மஸ்ஜிதுடைய பொறுப்பு என்பது அது சார்ந்திருக்கிற அந்த மஹல்லாவில் கல்வியை உருவாக்குவதில் மஸ்ஜிதுக்கு பொறுப்பு இருக்கிறது. பொருளாதாரத்தை கட்டமைக்கிறதுல மஸ்ஜிதுக்கு பொறுப்பு இருக்கிறது. சோசியல் பிரச்சனைகளை நிர்வகிக்கிறது மஸ்ஜிதுக்கு பொறுப்பு இருக்கிறது. ஸ்பிரிச்சுவல் மஸ்ஜிதனுடைய பொறுப்பு. ஒரு மஸ்ஜிதனுடைய பொறுப்புங்கிறது நான்கு விஷயம்: ஸ்பிரிச்சுவல், எஜுகேஷன், எக்கனாமிக், சோசியல். இந்த நான்கும் சார்ந்ததுதான் ஒரு மஸ்ஜிதனுடைய பொறுப்பு.
அஞ்சு வக்து வரது மட்டும் வேலை கிடையாது, அஞ்சு வக்துக்கு வர வைக்கிறது மட்டும் வேலை கிடையாது. குர்ஆனை எடுத்து பாருங்க, உலகத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி முடிச்சுட்டு என்ன கேட்டாங்க? ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத். தொடர்ந்து கேட்பாங்க, யா அல்லாஹ் இந்த ஊர் மக்களுக்கு பொருளாதார வளத்தை கொடு, இந்த ஊர் மக்களுக்கு அமைதியை கொடு, இந்த ஊர் மக்களுக்கு கல்வியை கொடு. ரப்பனா வபஅத் ஃபீஹிம், இந்த ஊர் மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிற ஒரு ரசூலை, ஒரு ஆசிரியரை கொடு. பொருளாதாரத்தை கேட்கிறாங்க, எக்கனாமிக்கை கேட்கிறாங்க, சமூக அமைதியை கேட்கிறாங்க, ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தை கேட்கிறாங்க. எல்லாம் சார்ந்தது தானே ஒரு மஸ்ஜிதினுடைய பொறுப்பு. அது ஒரு கட்டமைப்பு, கட்டிடம் அல்ல. பள்ளிவாசல்ங்கிறது நாலு சுவருக்குள் இருக்கிற கட்டடம் கிடையாது, அது ஒரு கட்டமைப்பு. அது அந்த கட்டமைப்புல இந்த பொறுப்புகள் இருக்கிறது. உலகத்திலேயே முத முதல்ல யூனிவர்சிட்டியை ஆரம்பிச்ச சமுதாயம் நம்ம சமுதாயம் தான். ஆயிரத்தி நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் பழமையான யூனிவர்சிட்டி நம்மள்கிட்ட தான் இருக்குது. உலகத்துல நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். இன்னைக்கும் கூட வெஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்கிற ஜாமியா ஜெய்தூன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷம் ஆச்சு அந்த யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சு. அதே மாதிரி ஜாமியா காராவேன்னு சொல்லி சொல்லுகிற அந்த அந்த யூனிவர்சிட்டி மொராக்கோல இருக்குது. அதே மாதிரி அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி எகிப்துல இருக்குது. இதெல்லாம் இந்த ஆயிரத்தி நூறு வருஷம் ஒரு பழமை செல்லாலை செல்ல மௌத்தாகி நூறு வருஷத்துல நம்ம யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிட்டோம். நபி வஃபாத்தாகி நூறு வருஷத்துல யூனிவர்சிட்டி ஆரம்பிச்ச சமுதாயம் இன்னைக்கு எங்க இருக்குது? கல்வியில கல்வியில எங்க நின்றுட்டு இருக்கிறோம் நம்ம சமுதாயம்? ஒரு ஆயிரத்தி நூறு வருஷம் ஆயிரத்தி இருநூறு வருஷம் பழமையான யூனிவர்சிட்டி வச்சிருக்கிற இந்த சமுதாயம் இன்னைக்கு கத்தோலிக்க பெரிய பெரிய பிஷப்புகள், பெரிய பெரிய கத்தோலிக்க மார்க்க அவர்களெல்லாம் படிச்ச யூனிவர்சிட்டிகள் முஸ்லிம்களுடைய யூனிவர்சிட்டிகள் தான். இன்னைக்கும் கூட இந்த ஏஎஸ்ஐஜி வெளியிட்டிருக்கிற அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல வெளியிட்ட ஒரு அறிக்கையில முஸ்லீம்கள் நடத்துகிற கல்லூரிகள்ல ஐம்பத்தஞ்சு சதவீதம் நான் முஸ்லீம் படிக்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் முஸ்லீம்கள் படிக்கிறாங்க. நம்ம சமுதாயம் நடத்துகிற கல்வி நிலையங்கள்ல கூட இந்த சமுதாயம் அதை பயன்படுத்துறது கிடையாது. முஸ்லீம்களை விட முஸ்லீம் அல்லாத மக்கள் அதை பயன்படுத்துறாங்க. தரமான கல்வி கூடங்கள் நடத்தினாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை கட்டமைச்சது கல்வி அடிப்படையில தான் கட்டமைச்சாங்க. முத முதல்ல மக்காவுக்கு வந்த உடனே மக்காவுல முத முதல்ல ஏறி நின்று அந்த மக்கள்கிட்ட முதல்ல சமூகத்தினுடைய பிரச்சாரத்திற்கு வருகிற பொழுது மக்காவினுடைய சுற்று வட்டார ஹிஜாஸினுடைய மக்கள் தொகை சுமார் ஒரு லட்சம் ஒரு லட்சம். எனக்கு முன்னாலே ஒரு சகோதரர் அழகான கருத்து சொன்னாரு, இந்த சமுதாயத்தினுடைய பெரிய பின்னடைவு என்னன்னா நம்மள்ட்ட எந்த டேட்டா பேஸும் கிடையாது. ஒரு சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு டேட்டா பேஸ் இல்லைன்னு வைங்க, இந்த மஹல்லால இந்த ஊர்ல படிச்சவங்க எத்தனை பேர், படிக்காதவங்க எத்தனை பேர், உயர்கல்வி டிஸ்கண்டினியூ பண்ணவங்க எத்தனை பேர், உயர்கல்வி தொடர முடியாம இருக்கிறவங்க எத்தனை பேர், ஜக்காத்து கொடுக்க தகுதியானவங்க, வாங்க தகுதியானவங்க, ஏதாவது டேட்டா பேஸ் வச்சிருக்கிறோமா? எந்த மஹல்லாவது வச்சிருக்கிறோமா?
நம்ம சமுதாயம் நீங்க எடுத்து பாருங்க, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சது டேட்டா பேஸ வச்சுதான். மக்காலையும் சரி மதீனாலும் சரி டேட்டா பேஸ் வச்சிருந்தாங்க. மதீனால முதல்ல போன உடனே புகாரி ஷரீஃப்ல இருந்து என்ன ஹதீஸ் எடுத்து தர முடியும். மதீனாவுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல எனக்கு மதீனாவுடைய டேட்டா பேஸ் கொடுங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்கள்ல கல்வி கத்தவங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் ஃபுல்லா லிஸ்ட் அவுட் பண்ணாங்க, எல்லாத்தையுமே தனித்தனியா. ஆயிரத்தி ஐநூறு பேர் மொத்த மக்காவுடைய ஒரு லட்சம் பேருன்னு முதல்ல எடுத்தாங்க. அந்த ஒரு லட்சம் பேர்கள்ல படிச்சவங்க எத்தனை பேர்னு ஒரு தனியா முதல்ல பிரிச்சாங்க. எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு லட்சம் பேர் இருக்கிற ஒரு சமூகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல சமுதாயத்துக்கு பணிக்கு வராங்க. ஒரு லட்சம் பேர்ல வெறும் படிச்சவங்க பதினஞ்சு பேர். அந்த சமுதாயத்துக்கு பேரு ஐயாமுல் ஜாகிலியா அப்படிதானே சொல்லுவோம். ஜாகிலியான்னு சொல்லுவோம். ஜாகிலியான்னு என்ன அர்த்தம்? கல்வி இல்லாதவங்கன்னு அர்த்தம். ஒரு கல்வி இல்லாத சமூகத்தை கையில் எடுக்கிறாங்க. இந்த இஸ்லாம் அமைக்கப்பட்டதே கல்வி தரத்துல தான் அமைக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனதே கல்வி சமூகத்தை தான் உருவாக்குனாங்க. பதினஞ்சு பேர் படிச்சாங்கன்னு யூனிவர்சிட்டியில போய் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. படிச்சவங்க பதினஞ்சு பேருக்கு என்ன தெரியும்னா சொந்த பேர் கையெழுத்து போட தெரியுமா? படிச்சவங்கன்னா அவங்க ஏதோ பெரிய அளவுல படிச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. சொந்த பேரு கையெழுத்து போட தெரிஞ்சவங்க பதினஞ்சு பேர். இப்படி ஒரு லட்சம் பேர்கள் இருக்கிற ஒரு சமூகத்தில் பதினஞ்சு பேர்கள் மட்டும்தான் சொந்த பெயரை எழுத தெரிஞ்ச ஒரு சமூகத்தை கையில் எடுக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருஷம் என்று வைத்துக் கொண்டு இந்த சமுதாயத்தை பதிமூணு வருஷம் மக்கால, பத்து வருஷம் மதீனால ஆட்சி கிடைத்தது, அதிகாரம் கிடைத்தது. அத்துணையும் கல்வியின் மீது கட்டமைப்பதற்காக பயன்படுத்தினார்கள். இந்த சமுதாயத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சஹாபாக்கள் சொல்லுவார்கள், குன்னா உம்மத்தன் உம்மியா, நாங்க ஒண்ணுமே அறிவில்லாத சமுதாயம். லா நக்துபு லா நஹசிபு, கணக்கும் தெரியாது, எழுத்தும் தெரியாது, எழுதவும் தெரியாது, மேத்தமெட்டிக்ஸும் தெரியாது. அப்படி இருக்கிற ஒரு சமூகத்தை கொண்டு வந்து பின்னால இருபத்தி மூணு வருஷத்துல எங்க நிறுத்துனாங்க தெரியுமா? இந்த சமுதாயத்தினுடைய ரிசர்ச் எங்க போய் நிக்கணுங்கிறது. ஏன்னா இஸ்லாம் கல்விக்கு கொடுத்திருக்கிற பெயர் முதல்ல ரிசர்ச் தான் கொடுக்குது, ஆய்வு. ஒரு பெற்றோராக முதல்ல ஒரு பிள்ளைக்கு முதல்ல ஏதாவது டிகிரி வாங்குன்னு சொல்றதே தவறுன்னு நான் சொல்றேன். ஒரு பிள்ளையினுடைய கல்வியினுடைய முதல் நியம நியமனமாக பிஹெச்டில கொண்டு வந்து நிற்கணும். ஆய்வாளர்களை தான் உருவாக்குறதுக்கு மார்க்கம் சொல்லித் தருது. எல்லா துறைகள் சார்ந்த உச்சகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்னாங்க, அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம் அக்லாஹும் அலி. நீதித்துறையில பிஹெச்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு கேளுங்க. அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராம், எக்கனாமிக்ல பிஹெச்டி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேளுங்க.
திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புல பிஹெச்டி ஸைத் இப்னு சாபித் கேளுங்க. இதெல்லாம் பிஹெச்டிக்கு சொன்ன வார்த்தை. அஅலமுஹும் அஅலமுஹும் அஅலமுஹும். இவர்கள் எல்லாம் இந்த துறையில படிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லல, இதுல பிஹெச்டி பண்ணிருக்கிறாங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸினுடைய வாசகத்துக்கு அர்த்தமே அதுதான். ஒரு பத்து பேரை நிப்பாட்டினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, பதினஞ்சு வயசு, இருபது வயசு, பதினெட்டு வயசு, எல்லாத்தையும் நிறுத்தி சொன்னாங்க. இவர் இந்த துறையில பிஹெச்டி, இவர் இந்த துறையில பிஹெச்டி, இவர் இந்த துறை. பதினெட்டு வயசுல எக்கனாமிக் பொருளாதார துறையில பிஹெச்டி படிச்ச முஆத் ரலியல்லாஹுவை யமன் தேசத்திற்கு ஆளுநராக அனுப்பி வச்சாங்க. பதினெட்டு வயசு பிள்ளைய. அன்னைக்கு யமன் தேசம்ங்கிறது அன்னைக்கு பெரிய பொருளாதார கண்ட்ரின்னா ரெண்டு தான் அரபிகளுக்கு. ஒன்னு சிரியாவுக்கு போவாங்க, இன்னொன்னு யமனுக்கு போவாங்க. வியாபார கேந்திரம் அது, வியாபார கேந்திரம். அங்க போய் அனுப்பி வச்சாங்க. இவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? ஆறு வருஷத்துல யமன் தேசத்துல இருந்து ஜகாத்தை கலெக்ட் பண்ணி மதீனாவுக்கு அனுப்புனார். உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, உங்களை ஜகாத் கலெக்ட் பண்ண அனுப்பல, அங்க கலெக்ட் பண்ண ஜகாத்தை அங்க உள்ள ஏழைகளுக்கு தானே கொடுத்துருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா மாவியா முஆத் ரலியல்லாஹு? இல்ல, இங்க ஏழைகளே இல்ல, நான் போட்ட பொருளாதார திட்டத்துல யமன் தேசத்தினுடைய ஏழ்மையை ஒழிச்சாச்சு, மிச்சமான ஜகாத்தை மதீனாவுக்கு அனுப்புறேன்னு சொன்னேன். எப்படி? யார் போட்டு கொடுத்த திட்டம்? பத்து வருஷத்துல சின்ன பிள்ளைங்க தான், ஆனால் பொருளாதார துறையினுடைய உச்சகட்டத்தை இந்த சமூகத்திற்கு அப்படியான பிஹெச்டி மனிதர்கள் தேவை, பிள்ளைகள் தேவை உருவாக்குவதற்கான துறை சார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிச்சாங்க மதீனால. அல்லாஹ் அக்பர். கல்வி எந்த வழிகளில் எல்லாம் கல்வி நமக்கு தெரியும் இல்லையா? எல்லா வழிகளையும் திறந்து கொடுத்தாங்க. எப்படி கல்வி கத்துக்க முடியுமோ கத்துக்கங்க. கிடைச்ச வாய்ப்பு பூரா கல்விக்காக மாத்தினாங்க. உஹது பத்ருல கைதியா பிடிச்சாங்க எழுபது பேர்கள். இங்க வா, உனக்கு எழுத தெரியுமா, படிக்க தெரியுமா, என் பிள்ளைகளுக்கு நீ அதை கத்துக் கொடுத்து நீ போயிட்டே உன்னை ரிலீஸ் பண்றேன். எல்லாத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை முன்னுதாரணமாக வச்சு பின்னால அகதிகளாக வந்தாங்க. அகதிகளாக இருநூத்தி ஐம்பது பேர் வராங்க. எங்க இருந்து? மக்கால இருந்து அகதிகளாக மதீனாவுக்கு வந்தாங்க இருநூத்தி ஐம்பது பேர். அகதிகளை நம்ம எப்படிங்க பயன்படுத்துவோம்? அகதிகளாக வந்த அந்த முஹாஜிர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு வியாபாரம் தெரியும் தானே, மதீனாவாசிகளுக்கு வியாபாரம் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச வியாபார கல்வி அந்த மதீனாவாசிகளுக்கு நீங்க கொடுங்க. மதீனாவாசிகளை கூப்பிட்டாங்க எண்பத்தி ரெண்டு பேர், இங்க வாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை அவங்களுக்கு கத்துக் கொடுங்க. இப்படியே கொண்டு போய் கொண்டு போய் சஹாபாக்களை எங்க கொண்டு வந்து நிறுத்தினாங்க தெரியுமா? ரெண்டே ரெண்டு ஹதீஸை சொல்றேன், சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ரிசர்ச்சில் ஆய்வுல எந்த துறையில கொண்டு வந்து நிறுத்தினாங்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு ஆதாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு பேசி கொண்டிருக்கிற பொழுது ஒரு வார்த்தை கேட்டாங்க. அன்றைக்கு நடக்கிறது வானவியல் பாடம். கம்பைன சமா இவள் அரம், பூமிக்கும் வானத்திற்குமான இடைவெளி எவ்வளவு தூரம் தெரியுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் தெரியாதுன்னாங்க. சொன்னாங்க அளவை, முதல் வானத்துக்கும் ரெண்டாம் வானத்துக்கும், ரெண்டாம் வானத்துக்கு மூணா, இப்படியே சொல்லிட்டு அந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸ், நீங்க எடுத்து பாருங்க. ஹதீஸ்ல ஏழு வானங்களுக்கு மேல என்ன இருக்குது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு நபித்தோழர் எழுந்திருச்சு கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி, யா ரசூலல்லாஹ், சுற்றி சுழன்று கொண்டிருக்கிற அந்த கோள்களில் ஒன்று, சூரியனை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிற அந்த கோள்களில் ஒன்று அதனுடைய வட்டப்பாதையிலிருந்து விலகினால் என்ன நடக்கும் கேட்டார். அன்னைக்கு நடத்தின பாடம் என்ன? வானவியல் பாடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நீங்க ஆச்சரியமாக பார்க்கலாம். சூரா யாசீனில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹுங்கிற ஆயத்தை பாடம் நடத்துறாங்க. எல்லா கோள்களும் அதற்கான வட்டப்பாதையில் அது சுற்றுகிறது சூரியனை. எத்தனை வருஷத்துக்கு முன்னாலே நடக்குது? சூரியன் சுத்துதா அல்லது சூரியன் கோள்களை சுத்துதா அல்லது கோள்கள் சூரியனை மையப்படுத்தி சுத்துதா? இதெல்லாம் இந்த நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்குள்ள நடைபெற்ற இந்த நிகழ்வுலாம் உங்களுக்கு தெரியும். பூமி வட்டையானதா பூமி சதுரமானதா, இதெல்லாம் இந்த நடந்த ஆய்வுகள் எல்லாம் ரெண்டு இருநூறு வருஷத்துக்கு இடப்பட்ட காயம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு அறிவியல் கருத்தை நான் இங்க முன்வைக்கிறேன். ஒரு சஹாபி கேட்கிறாரு, வட்டப்பாதையில சுத்தும்னு அந்த சஹாபிக்கு எப்படி தெரியும்? சூரியனை மையப்படுத்தி சுத்தும்னு எப்படி தெரியும்? அவர் முதல்ல படிச்சதே குர்ஆன் தாங்க. உலகத்துல உங்க பிள்ளை எதனாலும் படிக்க வைங்க, ஆனா அவங்க அந்த படிக்கிற பிள்ளையினுடைய முதல் அறிவாக குர்ஆன் இருக்கட்டும். ஏன்னா குர்ஆனுங்கிறது அது எல்லா கல்வியும் உள்ள உள்ள வச்சிருக்கிற ஒரு வேதம். ஒக்குல்லுன் ஃபீ ஃபலக், யாசீனை நம்ம ஓதுறோம் தானே, குல்லுன் ஃபீ ஃபலக் யஸ்பஹூன். என்ன அர்த்தம் தெரியுமா? குல்லுன் ஃபீ ஃபலக், அனைத்தும் அதனுடைய வட்டப்பாதையில் சுத்துதுன்னு அர்த்தம். இதை பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க. இந்த குல்லுன் ஃபீ ஃபலக்குங்கிற வார்த்தையை நீங்க ரிவர்ஸ்ல இருந்து தூக்கி போட்டாலும் அது அப்படி குல்லுன் ஃபீ ஃபலக்கு தான் வரும். நீங்க பின்னால இருந்து கொண்டு வாங்களேன், குல்லுன் ஃபீ ஃபலக் என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த கோள்கள் சுத்துதுன்னு அல்லாஹ் சொல்லி நிப்பாட்டல, முதல்ல அது தன்னைத்தானே சுத்திக்கிட்டே அது சுத்துதுன்னு அர்த்தம் இருக்கு. கோள்கள் முதல்ல தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்துதுங்கிறதுக்கு அல்லாஹ் அந்த வார்த்தையே சுத்த விடுறாங்க. குல்லுன் ஃபீ ஃபலக். சஹாபிகள் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஏன் கேட்க மாட்டாங்க? கேட்டாங்க, யார் சூழல்ல சூரியனை மையப்படுத்தி சுத்துது இல்லையா? திடீர்னு அது வட்டப்பாதையிலிருந்து விலகிட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆகாயத்துல ஒரு பெரிய குழி இருக்கிறது, மிருகம் போல வாய் பிறந்திருக்கும், அது அந்த குழி அந்த கோளை பிடித்துக் கொள்ளும். நமக்கு தெரிஞ்ச பிளாக் ஹோல்னு சொல்றோம் பாருங்க, கருங்குழின்னு சொல்லிட்டு, அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு அன்னைக்கு பாடம் நடத்தினாங்க. ஒரு வானவியல் பாடம், ஒரு கருவியல் பாடம், எத்தனை விஷயங்கள். ஒருத்தர் வந்து கேட்டார், யார சூழல்ல எனக்கு புள்ள பிறந்திருக்குது. சரி, அவர் சொன்னாரு, யார சூழல் எனக்கு புள்ள பிறந்திருக்கு. என்னங்க பிரச்சனை? இல்ல, நானும் என் மனைவி நல்ல கலரா இருப்போம். சரி, எங்களுக்கு பிறந்த புள்ள கருப்பா இருக்குது, சந்தேகப்படுறீங்களான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கான பாணியில் அழகா புரிய வச்சாங்க. ஹல்லக மின் இபில், உங்க வீட்டுல ஒட்டகம் இருக்கான்னு கேட்டாங்க. ஏன்னா அரபிகள் ஒட்டகம் வச்சிருப்பாங்க. ஒட்டகம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமா இருக்குது. ஒட்டகம் போட்ட குட்டி இருக்குது. ஆமா. ஒட்டகம் என்ன நிறம் கேட்டாங்க. சிகப்பு நிறம். அதனுடைய குட்டி அதுல சாம்பல் நிறமும் இருக்கிறது. சிகப்பு நிற ஒட்டகைக்கு சாம்பல் நிற குட்டி எப்படி வந்துச்சுன்னு கேட்டாங்க. லஅல்லஹு நஸாஹு. அவர் சொன்னாரு, இது அதனுடைய பரம்பரையில இருந்து, இதுவும் பரம்பரை தான் என்று சொன்னார். ஒரு ஜெனடிக்ஸ், ஒரு பரம்பரை உடைய அந்த கூரை பத்தி பாடம் நடத்தின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு அழகாக பரம்பரை மூலமாக மரபணு குறித்தும் மரபியல் குறித்தும் அன்னைக்கு பாடம் நடந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில. சஹாபாக்கள் அதான் சொன்னாங்க, நாங்க எழுத தெரியாது, படிக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, இப்படி இருந்த எங்களை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயோ கொண்டு வந்து வச்சாங்கிறாங்க. எல்லா துறைகளும் அன்றைக்கு அலசப்பட்டுச்சு, எல்லா ஆய்வுகளும் அன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பாவினுடைய வளர்ச்சிக்கான காரணம் முஸ்லிம்கள் மாத்திரம் ஸ்பெயினை ஒரு எழுநூறு எண்ணூறு ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்யவில்லை என்று சொன்னால் ஐரோப்பியர்களுக்கு அறிவியலோ அறிவோ கட்டாயமாக கிடையாது. முஸ்லிம் அரபியர்கள் கொடுத்த அறிவு தான் ஐரோப்பியர்களுக்கு. அப்படி ஒரு பாரம்பரியத்தை கொண்ட இந்த சமுதாயம் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் என்ற கேள்வியுடன் நான் என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். இப்படி ஒரு அருமையான பேச்சை கேட்பதற்கு மஹல்லாவில் எல்லோருக்கும் கொடுத்து வைக்கவில்லை. அவ்வளவு அற்புதமான நமது கண்களை விடந்து விடக்கூடிய மிக அருமையான பேச்சு ஹஸரத் அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான மையப்புள்ளிக்கு வந்திருக்கின்றோம். மார்க்க வழிகாட்டல் ஹசரத் அவர்கள் வழங்கினார்கள். கல்வி வழ வழிகாட்டல், உயர்கல்விக்கான கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சிக்காக doctor Mohammed Yusuf MTech I I T P H D அவர்கள் இந்தியாவில் தலை சிறந்த கல்லூரிகளுக்கு உங்கள் பிள்ளைகளை தயார் செய்வது எப்படி என்ற தலைப்பில் உங்களுக்கு ப்ரொஜெக்டர் மூலமாக விளக்கமாக உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியை வழங்குவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னுடைய சகோதரனுடைய பேச்சை கேட்டவொடனே இன்னும் அதிகமான நேரம் கொடுத்துருக்கலாம். ஓகே, ஏன்னா துனியாவை எவ்வளோதான் பேசினாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். பட்டு நம்ம ஏன்னா நானும் ஐஐடியில் படித்தேன். படித்ததுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் வேலை செய்யும் போது அந்த கம்பெனி என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம கடல் நீர்ல இருக்கக்கூடிய உப்பை பிரிக்கப்படும். ஓகே, அதுக்கு டீசாலினேஷன் பிளான்ட்னு சொல்லுவாங்க.